Welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி நான் வந்து இறால் பிரியாணி செய்ய போகிறேங்க. 1/2 கிலோ இறால் வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு 2 கிளாஸ் வந்து ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கிளாஸ் திக்காக பால் வச்சுருக்கேங்க, தேங்காய் பால். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு 1 ஸ்பூன், 2 பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, அன்னாசி பூ 1, 2 ஏலக்காய், 4 கிராம்புங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 ஸ்பூன் இஞ்சிங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வச்சுருக்கேங்க, அதை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 முந்திரிங்க 2ஆக உடச்சி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகாய், கைப்பிடி அளவில் புதினா வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி 3 தக்காளி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் பார்த்தோம். அடுத்து நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணி வச்சு குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ அடுத்து சூடாயிருச்சுங்க. நம்ம வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துலாம். பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்துலாங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ போட்ட பட்டையெல்லாம் நல்லா வறுந்துருச்சுங்க. அடுத்து வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா இப்போ 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துடலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிறது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துடலாங்க. இப்போ தக்காளி நல்லா வந்து இப்போ தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா 2 ஸ்பூனுங்க, தனியாத்தூள் 2 ஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன். எனக்கு காரத்தை நான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான காரத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ மசாலாலாம் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மசாலா நல்லா எண்ணெயிலே வேகணும். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து இறாலை வந்து சேர்த்துடலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேன். இப்போ இறாலை வந்து ரொம்ப வேக விட தேவையில்ல. 2 பெரட்டி பெரட்டி அப்படியே நம்ம வந்து தண்ணி விட்டு அரிசியை சேர்த்துடலாங்க. ரொம்ப வேக விடக்கூடாது இறாலை. இப்போ இறால் பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதுங்க, ரொம்ப வேக விடக்கூடாது. அடுத்து வந்து நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கிளாஸ் வந்து திக்காக அரைச்சி தேங்காய் பால் சேர்த்துட்றேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி விடுறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தேங்காய் பால் விட்டேன். இப்போ வந்து 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேங்க. பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து இதுதாங்க அளவு. இப்போ 2 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. தேங்காய் பால் ஒரு கிளாஸ் விட்டுருக்கேங்க. தண்ணி 2 கிளாஸ் விட்டுருக்குங்க. மொத்தம் 3 கிளாஸுங்க. இதாங்க கரெக்டான அளவு. பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இப்போது பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம சேர்த்துடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ என் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு நான் வந்து உப்பு சேர்த்துட்றேங்க. இப்போ உப்புலாம் செக் பண்ணிச்சு, எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் கல் உப்பு கூட சேர்த்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு மூடிக்கோங்க. போட்டுக்கிறேன். இப்போ நான் விசில் போட்டு போகிறேங்க. 2 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து 2 விசில் தாங்க விட்டு எடுக்க போகிறேன். 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பிரியாணி பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நாம் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து தூவிடலாம். கொத்தமல்லி புதினா தூவிட்டு கிண்டி விட்டுடலாங்க. இப்போ கிண்டி விடலாம். இறால் பிரியாணி ரெடிங்க.
அவ்வளோதாங்க, இறால் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். நல்லா பொல பொலன்னு சூப்பராக பாருங்கள் பிரியாணி நல்லா சுட சுட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பிரியாணிக்கு தேவையான பச்சடி வந்து செஞ்சு வச்சுருக்கேங்க. வெங்காயம் தயிர் சேர்த்து வச்சுருக்கேங்க. பிரியாணிக்கு வெங்காயம் செம்மையாக இருக்கும். சூப்பரான ஒரு ஃப்ளேவர் தான், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இறால் பிரியாணி ரெடிங்க. சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.